ஜோதிட வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பயிற்சி, இந்த சனி பயிற்சியினால் கடக ராசிக்கு அடுத்த இரண்டரை வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்கு ஒம்போதாம் இடமான மீன ராசிக்கு இந்த சனி வந்து பயிற்சியாக இருக்குது. அதாவது கடக ராசிக்கு பாக்கியாதிபதி இந்த பாக்கியஸ்தானத்தில் போய் இந்த சனி இருக்கிறதுனால இது ஒரு நம்ம பாக்கிய சனி அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டரை வருஷம் சனி பயிற்சினால் இருக்கக்கூடிய பலன்கள், தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள், அந்த மாதிரியான சில அப்பா வழி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முடிவுக்கு வராத பிரச்சனைகள் வந்து இந்த இரண்டரை வருடத்துக்குள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். சிலவங்களுக்கு தந்தையால் சில பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். தந்தையால் சில சுமைகள் வந்து வரலாம். இப்போ கடக ராசியில் இருக்கிறவங்க சிலவங்க என்ன பண்ணலான்னா, குழந்தை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அவங்க தந்தையாகக்கூடிய ஒரு யோகமும் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி பண செலவு வந்து அதிகமாக இருக்கும். கடகராசிக்கு இந்த இரண்டரை வருஷமும் பண செலவு வந்து அதிகமாக இருக்கும். அது குடும்பத்திற்காக, உடல் நலத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு வந்து அதிகமாக இருக்குது. உடல் நலத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும் இந்த கடகராசி. அதே மாதிரி தொலை தூர பயணங்கள், அதாவது குடும்பத்தில் வந்து நீங்கள் ஃபேமிலி வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல் வந்து குறைவாக இருக்கும். ரொம்ப தூரமாக பயணம் பண்ணி வேலை பார்க்க போகிற மாதிரி இருக்கும். இல்லை குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் குடும்ப விஷயங்களில் உடல் நலத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சினால் உங்கள் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழில் வந்து கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஓரளவுக்கு இதாக மெதுவாக தான் வந்து இதாகும். நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி தொழிலில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஸோ இப்போதைக்கு அது வந்து உங்களுக்கு சாதகமாக என்ன செய்யாது, அமையாது. இந்த இரண்டரை வருடம் சகோதரருக்கிடையே வந்து ஒற்றுமை வந்து ஏற்படலாம். கடகராசிக்காரங்க இருக்காங்கன்னா உங்களுடைய சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் வந்து கிடைக்கலாம். சகோதரர்களுக்குடைய ஒற்றுமை வந்து ஏற்படலாம். உங்களுடைய வருமானம் வந்து நல்லாயிருக்கும். அதாவது வேலை வந்து உங்களுக்கு குறைவாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைக்கு ஒரு சரியான வருமானம் வந்து கிடைக்கலாம். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்களுடைய மூ பதினோராம் இடத்துமான இந்த ரிஷபராசியை வந்து பார்க்குறா. ஸோ ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன்.
சுக்கிரனும் சனியும் வந்து நமக்கு நல்ல ஒரு பலன்களை செய்கிறதுனால உங்களுக்கு பதினோராம் இடம்னால உங்களுக்கு அந்த வரக்கூடிய வருமானங்கள் வந்து நல்லா நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு கடன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அந்த கடன் வந்து வரலை, அந்த பண வரவு வந்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அது இந்த ரெண்டரை வருட காலங்களில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பணம் பொருள் வந்து என்ன செய்யும்னா உங்கள்கிட்ட வந்து சேரும்.